ஸோ அதுதாங்க மங்கமலை கோயில். உங்கள் உச்சியில் பாருங்க கோபுரம் தெரியுது, அதுதான் வந்து கோவில். ஸோ நாம் வந்து கோவிலுக்கு போக போகிறதில்ல, நம்ம இங்கே வந்து ஒருத்தங்கிட்ட கேட்டு நம்ம வந்து தேனை தான் தேடி போகணும். இங்கே ஆனால் காட்டு மரங்கள் நிறைய இருக்குது. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்து புலியெல்லாம் வந்ததாக சொல்லி சொல்கிறாங்க. ஆடெல்லாம் வந்து கடிச்சு தூக்கிட்டு போயிடுச்சுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ என்னான்னு தெரியல, நம்ம சேஃபாக தான் பார்க்கணும். ஏதாவது ஒரு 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 லெஸ் தென் 5க்குள்ளே தேன் கூடு கிடைச்சா கூட போதும் தான். ஸோ சூப்பராக இருக்குது ஏரியா. பெரிய கரடுங்க இது. ஸோ இங்கே பாருங்க, அந்தாட்ட பள்ளம் எவ்வளோ பெரிய பள்ளம். அடேப்பா, இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி. அத்தமாடு தெரியுதுன்னு பார்க்கலாமா? எங்கே இருக்குது அத்தமாடு? அத்தமாடுலேருந்து பார்த்தா இந்த கோயில் தெரியும் தானே?
மலை மட்டும் தானே தெரியும் கோயில்.
இல்லை, எப்பயுமே இந்த கோபுரம் தெரியும் மனோஜ், அத்தமாட்டுலேருந்து பார்த்தா. அடேங்க அப்பா, இதில் நம்ம என்னைக்கு மனோஜ் தேனை தொலைவி, என்னைக்கு மனோஜ் தேனை இல்லை குவாரியாது. அந்தாண்டு பாரு பள்ளத்தில் எல்லாம் நோண்டி வச்சிருக்க மாதிரி இருக்குது.
குவாரி தான் ஒண்டி தான் வச்சிருக்காங்க.
இதில் நாங்கள் என்னைக்குங்க தேனை தேடுறது? நாங்கள் வந்து 2 பேர். ஏன்னா இந்த ஊர் மக்கள் நாங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தோம்னா இங்கே, ஏன்னா கண்டிப்பாக இந்த மலையோரம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேன்
உடச்சிருக்காங்க.
தேன் வந்து எடுக்க தெரியும். ஸோ அவங்கள வந்து நம்ம கான்டாக்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எங்கெங்கே இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம போய் எடுத்துக்கலாம். இல்லை அவங்க கூட கூட வந்து நம்ம எடுத்துக்கலாம். சாவி எடுத்துட்டு வண்டி சாவி.
போடல.
ஸோ அதுக்காக தான் வந்தோம் நாங்கள். ஆனால் இப்போ எங்கே நம்ம போய் எங்கே தேன் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது தான் எங்களுக்கு வந்து தலைவலியாக இருக்குது. தலைவலின்னு இல்லை, எப்படி முடிக்கிறோம் மாட்டிக்கிட்டு. ஏன்னா யாருமே இல்லை கைட் பண்ணுறதுக்கு, இங்கே தான் தேன் இருக்குன்னு சொல்லி கைட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான தேன் கூடு இருக்கும். மலைத்தேன் கூடு, கொம்பு தேன் கூடு தான் அதிகமாக இருக்கும். பார்ப்போம், கோயிலில் வந்து வண்டியை போட்டு எந்த திசைக்கு போய் எப்படி போய் நம்ம எடுக்கணும்னு பார்க்கணும். ஸோ சங்ககிரி மலை வந்து இந்த மலைக்கு அந்தாண்ட இருக்கிறது சங்ககிரி மலை. அது ஏதோ ஒரு கரடு, அது பேர்லாம் எனக்கு தெரியல. அப்பா மனோஜே, பட் வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு மலைத்தேன் கூடுனாச்சும் நாங்கள் பார்த்துட்டா ஹாப்பி தான். பட் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதான் தெரியல. எங்கே போய் நாங்கள் இதில் தொலைவுறது? எங்கே எத்தனை இதில் எப்படி தொலைவுறது? சான்ஸே இல்லையே. இதுக்கு வந்து நம்ம ஒரு 5-6 வருஷம் இந்த காட்டுக்குள்ளே போய் பழகியிருந்தால் தான் நமக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம இப்படி இறங்கி அப்படி இறங்கினாலே பொழுது போயிடும். எங்கேன்னு போய் நம்ம தேனை தேடுறது? இது என்ன என்ன ஒன்றும் புரியலையே.
இப்படி ஒரு நாள் நம்ம ஊர்ல தெரியுங்க.
இது வந்து ஹைடன் ஜெம்முங்க எங்கள் ஊரில். எங்கள் அண்ணன் சொல்கிற பாருங்க, இப்படி ஒரு இது இருக்குது தெரியாம போச்சு. அப்பா சரியான பள்ளம். தேன் இருக்குமா? இங்கே பாருங்க எவ்வளோ
இவ்வளோ ஹைட் வந்து கட்டுமா?
மலைந்தேன்னு மலையில தான் கொஞ்சம் அதிகம் கட்டும்.
ரொம்ப தேடலாம் கீழே
நம்ம மோரூர் ஏரி அது இல்லை இல்லை, மோரூர் ஏரி இல்லை, அது என்ன ஏரி? மோரூர் அங்கே இருக்குது. இது என்ன ஏரி?
தெரியலையே.
அவ்வளோ பெருசு இருக்குது ஏரி. இதில் எங்கே எங்கே போய் தேன் கண்டுபிடிக்கிறது? நாங்கள் யாராவது ரெகுலராக கண்டிப்பாக தேன் எடுக்கிறவங்க இருந்தாங்களா எங்களோட ஏதோ ஒன்று பண்ணி வந்து எடுக்கலான்னு பார்த்தா நாங்கள் எங்கேன்னு போய் இதில் தொலைவுறது. ஒரே காடு மேடுமாக தான் கிடக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு பாதை கிடச்சிருக்கு கீழே இறங்குறதுக்கு. நம்ம போய் பார்ப்போம். அதான் அந்த கொல்லிமலை ஏற்காட்டில் இருக்கிற மாதிரி பெரிய மரமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, தேன் அதிகம் விட்டீங்க.
ம்.
பெரிய மரம் எதுவும் இல்லை, அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் பீ சவுண்டு கேட்குது பாரு,
நீ வந்து வெறும் தேனி இல்லை,
அதான் இது வெறியே. அதேமாதிரி தேனி போயிட்டு வந்துட்டு இருந்துச்சுன்னா நமக்கு அந்த போயிட்டு வர சவுண்டு நம்ம எப்படி பெட்டியில் வந்து ஒங்கி ஒங்கின்னு போயிட்டு வருது அந்த மாதிரி. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, என்ன வண்டுனே தெரியல. இங்கே பாருங்க, வித்தியாசமாக இருக்குதா?
பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குது.
பூவில் உட்காந்துருக்குல்ல, எங்களை அதுக்குள்ளே ஓடிடுச்சு.
ரொம்ப தேனும் நம்ம கண்ணுக்கே தெரியாது.
அதெல்லாம் புதற்குள்ளே தான் போய் தொலைவணும்.
ஆ.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா? இருந்தா உஷார். மாடுலாம் இங்கே கொண்டு வந்து மேய்ப்பாங்கட்டுருக்குதே, சாணி கிடக்குது,
ம். இல்லை காட்டெருமை இருக்குமோ?
புளியே இருக்குதுங்கிறாங்க மனோஜ். ஆட்டை தூக்கிட்டு போயிடுச்சு, கிடாயை தூக்கிட்டு போயிடுச்சுன்னு 2 மாதம் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்களே.
வந்தா அப்படியே அப்படியே படுத்துக்க வேண்டியதான். இருந்தாலும் சரி, செஞ்சிருந்தாலும் சரி, என்ன பண்ண முடியும்?
அப்படிதான் போய் போகணும். ஆனால் அந்த பொந்துக்கெல்லாம் போய் பார்த்தோன்னா தெரியும் தேன் இருக்கலின்னு.
அது எப்படி இருக்குது? கல்லுக்கிட்ட மாதிரி ஏதாவது கிடக்கு.
கையை விட்டு தான் எடுக்கணும், ஆனால் எடுக்க முடியாது. இப்போ பச்சை சாணி கிடக்குது. ஒருவேளை யானை கரடி போய்
யானை சாணி இத்தனை பெருசுக்குண்டா.
இல்லை இல்லை சொல்கிறேன், சும்மா பேசிக்க. நின்று கவனிக்கணும். இப்போ எப்படி அந்த ஈ போன சவுண்டு கேட்டுச்சு அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்தையும் போய் நின்னோம்னா அந்த ஈ போயிட்டு வர சவுண்டு கேட்டுச்சுன்னா கூடு பக்கத்தில் தான் இருக்குங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம்.
ஏய் முயல் விடுதா? இங்கே தான் உட்காந்துருப்பாதா, உட்காந்துருப்பாதா?
இங்கடா.
தா அங்கே பேர் போடும் மாதிரிதா. இங்கே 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 வாதா, போடும் மாதிரிதா. இங்கே ஃபோனில் கண்டிப்பாக தான் ஓடு பாருதா, ஓடிச்சு தா தா தா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். போகலாமா?
குட்டி முயல்.
நம்ம நடக்கிறதுல ஓடணும்.
ஆ ஆதி நேரம் பூத்துன்னு ஓடி இருக்கும் நம்ம சவுண்டு கேட்டு.
நடக்க இங்கேயே மாமன் நாட்டுக்கு வரும்.
ஆ ஆ மலைக்கும் வரும்.
இந்த மலைக்கா?
கீழேயும் பார்த்து போகணும். ஏதாவது ஊறிட்டு போச்சுன்னா அப்புறம் தெரிச்சிருவேன். அதனால பூத்துன்னு ஓடிட்டு மனோஜ். ஆனால் அமைதியாக இருந்தால் தேன் பூச்சி ஒன்று கேட்கிற அமைதியாக இருப்பாப்போம். எங்கள் அண்ணன் வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. நான் வீடியோ ஆன் பண்ணலான்னு போகும்போது இந்த மாதிரி கொட்டிடுச்சு எங்கள் கையை.
கடிச்சிருச்சா தெரியலையே, வலிக்குது.
இது செங்கொலை கூட இருந்திருக்கு. இது ஒரு பிரச்சனை மனோஜ், எங்கே இருக்குன்னே தெரியாது. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க எங்களுக்கு.
அது எதையும் கடிச்சு
இவர் மலந்தேன் பூச்சி தான். ஏன் அப்போ தேன் கூட்டு இருக்கும். ஏய் மலந்தேன் பூச்சி, மலந்தேன் பூச்சி பார்த்துட்டு நான் பிடிக்க முடியாது.
அதை எங்கடா பிடிக்கிறது இப்போ?
ஆனால் கூடு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை தான், அவ்வளோதான். கொஞ்சம் பார்த்து தாங்க இருக்கணும். இது வந்து எங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு அனுபவம் தான். ஏன் அப்படின்னா இங்கே வந்து செங்கோலை வந்து கூடு கட்டியிருக்கு. அதை வந்து பார்க்காம அண்ணன் தட்டிட்டேன். நான் முன்னாடி போனேன், என்ன டப்புன்னு ஒன்று போட்டுருச்சு. விழுக்குன்னு குதிச்சேட்டேன், கத்தியும் விட்டேன். ஒரு மலந்தேன் பூச்சி ஃபைனலாக பார்த்துட்டோம். அண்ணன் வந்து கரெக்டுக்கு தண்ணி விட்றாங்க. கரெக்டில் உள்ள மரங்கள்லாம் வாடுது, அதுக்கு வந்து தண்ணி விட்றான். கண்டிப்பாக மலந்தேன் இருக்கும். எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா பூச்சியை பார்த்துட்டேன். ஆனால் எங்கே கட்டியிருக்குன்னு தான் தெரியல நமக்கு. அதை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். மலைத்தேனி பாருங்கள் எப்படி ஒரே பூச்சி தான் இருக்குது. ஆனால் பாருங்கள் எப்படி தேன் இங்கே இருக்க பூக்கள் வந்து தேன் எடுத்துகிட்டு இருக்குன்னு. ஓடிடுச்சியா கொக்க மக்கா அங்கே ஓடிடுச்சு. இதை பாருங்கள் அந்த பூவில் கொஞ்சம் தேன். ஏய் நில்லு, நிற்காதது, ஒன்றும் பண்ண முடியாது, போயிடுச்சு. சரி கண்டுபிடிப்போம். அப்படி இதுக்கெல்லாம் வரணும்னா ஒரு கத்தி கண்டிப்பாக கையில் வேணும், ஒரு தடி வேணும். ஷூலெல்லாம் அதாவது ஒரு மாதிரி ஷூ போடுவாங்களே இந்த காங்கிரீட்லாம் மிதிக்கிற மாதிரி, எதுவும் கடிக்காத மாதிரி காலில் முழங்கால அளவுக்கு போட்டுட்டு வரணும். அப்போ தான் கீழே எதுவும் ஓடுறது கடிக்காது, அற்றை ஏறாது. இதெல்லாம் ட்ரெக்கிங்க்கு தேவையானதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு தான் கரெக்டாக இருக்கும். சரி நெக்ஸ்ட் டைம் பண்ணிடுவோம்.
கடிச்சு போச்சுடா, கடிச்சு போட்டுருக்கலாம்.
இங்கே திரும்ப இல்லை இல்லை அந்த நம்ம கொசு தடிக்கும்ல அந்த மாதிரி தான் தரிச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இது மாற்றம், எனக்கும் அப்படி தான் இருக்குதா? போ. நாங்களும் வழி தெரியாமல் எங்கெங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். கொசு தான் போட்டு கடியான கடி கடிக்குது. ஆனால் தேன் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் அது எங்கே கூடு கட்டி இருக்குன்னு தான் கண்டுபிடிக்க முடியல எங்களால். ஏன்னா ஒரே நாளில் இந்த இப்போ
பின்னாடி போட்டு பேண்ட்டுக்கே போட்டு பேண்ட்டு தான் போட்டு
புரியல. கொசு கடிக்குது உனக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு போட்டு வரல, அதனால் கொசு நிறைய கடிக்குதான். நாங்கள் ஜஸ்ட்டு சும்மா எப்படி -70 எப்படி சொல்கிறது, -100% தான் நாங்கள் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் இவ்வளோ பெரிய மலையில் நாம் வந்து வருஷ கணக்கில் தேடினா தான் வந்து தேன் வந்து அதிகம் எடுக்க முடியும்.
இதுக்குள்ள இங்கேயே படுத்துக்க வேண்டியதான்.
இதுக்கெல்லாம் அதாவது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்னால் எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, இந்த மாதிரி மலைகளெல்லாம் வந்து நம்ம தேன் எடுக்கணும்னா மார்னிங் டைம் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டு விடியறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம்னா தான் சூரியன் உதிக்கும் போது அந்த தேனீக்கள் வந்து போகுமா வெளியே. ஸோ அப்போ தான் வந்துட்டு அந்த தேனி வந்து போயிட்டு வர்றது நல்லாவே தெரியுமா. அப்போ அதை வச்சு நம்ம கூட எங்கே இருக்குன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒருத்தர் சொன்னார். ஏற்காட்டிலலாம் அப்படி தான் எடுப்பாங்களாமா. வந்த வழி எது? இதில் பைக்கில் வந்துட்டேன் அதான் போகிற மாதிரி இது ஏதோ.
ஏ அங்கெல்லாம் தேனே இருக்காரா? வாடா.
சரி போ. அண்ணன் வந்து போகலான்ற முடி மைண்ட் செட் வந்துட்டான்.
தேனுக்கு அறிகுறியே இல்லை.
இல்லைன்னு இல்லை, அது ஆ
அரிக்கு
புரியல.
பிச்சுக்கு
இதில் இந்த கேப்பில்
இல்ல.
பார்த்து தட்டு. இதாவது இங்கேருந்து கிளம்பிட போகுது. கதண்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சு கட்டிக்கிறோம் அப்புறம். ஆனால் இங்கே கதண்டு இருக்கிறது வாய்ப்பு இல்லை. சுபாஷே
சுபாஷே
சுபாஷே, குருவி தான் கத்துது. ஒரு வழியாக அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சு நாங்கள் இன்னும் ஒரு தேன் கூடு கூட பார்க்கல. ஆனால் தேனீக்கள் வந்து பூவில் இருந்து அது மதுரமும் மகரந்தமும் எடுத்துகிட்டு போகிறத பார்த்தாச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய கரெக்டில் வந்து not a possible நாங்கள் ரெண்டு பேர் வந்து அது தொலைவி எடுக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அதனால் ரிட்டன் போவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பாவம் பார்த்து தான் ஏறணுமோ. ஸோ அங்கே பாருங்கள், தண்ணி டேங்க் தெரியுது, அங்கே தான் பார்த்து ஏறணும். செருப்பு வழுக்கி விட்டு போகுது. அப்புறம் உருண்டுட்டு போய் அந்த பழத்தில் தான் விழுவோம் எங்கேயோன்னு.
ஆமாடி ஆமாடா.
அப்படி ஏறாது, இப்படி சைட்லேயே ஏறு, சைட்லேயே ஏறு, அப்போ தான் வழுக்காது. இப்படி சைடில் நேராக இன்னும் உன்னோட வெயிட் வந்து
உருண்டு போனா இங்கே இறங்கி
உருண்டுட்டு போகிறதுக்குள்ளே எங்கே உங்கள் எல்லாம் போயிருமே, கட்டீர் முட்டீர்னு உருண்டுட்டு போகிறதுக்குள்ளே. ஏன்னா இப்படி ஏறினா வெயிட் இப்படி பின்னாடி எடுத்துகிட்டு போயிடும். சுபாஷே, அங்கே ஒரு குடங்கு இருக்குது மனுஷா, மனுஷன் பார்க்கலாம் தேன் இருக்கான்னு. ஆ அங்கே ஒரு குடங்கு
நல்லா கிடக்கு.
அதா அங்கே பாரு, தண்ணி டேங்க் அடிக்க
அங்கெல்லாம் போய் எப்படி இறங்கி பிடிக்கிறது? வேற சுத்தமான தண்ணி, சுத்தமான தண்ணி அட்டை சொல்லிட்டேன்.
குடிக்கிறியா?
அட்டைப்பூச்சி எல்லாம் ரத்த அட்டைப்பூச்சிங்க தான் இருக்குது இதுக்குள்ள.
எங்கே? அவ வேண்டாம், ஓடிடலாவா.
எத்தனை இருக்குங்க இங்கே உள்ள பாரு.
அடி சாமி, அதான் தெரியுது தெரியுது, நம்ம பாலிலே கிடக்குதே.
ம்
இந்தா பார்த்தாலே அருவருப்பு தான், ஓடிடுவோம்.
வீடியோ பார்க்குறவங்க உங்கள் மரங்கள், அதாவது உங்கள் தோட்டத்தில் உள்ள தென்னை மரம், புளிய மரம், வேப்ப மரம், ஏதோ ஒரு மரங்களில் மலைத்தேன் கூடு இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் வந்து எடுத்துருவோம். அதை எடுத்து நாங்களே சேல் பண்ணி நாங்களே வச்சுக்குவோம். ஏன் மனோஜ் அப்படி இறங்கணுமோ? இந்த பூலாம் தெரியுது பார்த்தீங்களா எப்படி எல்லோ கலரில். இதில் தான் நிறையா மலைத்தேனீக்கள் இருக்குது. ஆனால் கூடு எங்கே வச்சுருக்குன்னு தான் தெரியல. அந்த ஒரே குடங்கு கொஞ்சம் பாட்டு போகலாம். இங்கே பாருங்க.
அதெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லடா.
ஸோ இங்கேருந்து ஒரு
இதுல எப்படிறாங்க இப்படி
போகலாம் போகலாம் போகலாம்.
ஆ போக முடியாதுடா.
நான் இப்படி மேலே ஏறலான்னே.
ஆ
வியூ வந்து இங்கே ஒரு சூப்பரான வியூவு. டோரா புஜியில் ஒரு மாதிரி மலை பள்ளம் மலை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து ஒரு மலையில் இருக்கோம். கீழே வந்து ஒரு பள்ளம் இருக்குது. அந்தாண்ட ஒரு மலை, அந்தாண்ட ஒரு மலைன்னு வரிசையாக அப்படி இருக்குது. தேன் பூச்சிலாம் எல்லாம் போகலாம். ஆனால் பூ பாருங்க, எக்கச்சக்கமாக பூத்து கிடக்குது. இது அங்கே ஒரு மரம். எந்த வழியாக இறங்கணுமோ அதே வழியில் திரும்ப கரெக்டாக ஏறியாச்சு.
இதுக்கே நான்
இதுக்கே வந்து அண்ணனுக்கு நாக்கு வெளியிருந்துருச்சாமா. ஆனாலும் நாங்கள் வந்து இறங்குனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு -1% தான் இறங்கியிருக்கோம். அதுக்குள்ளேயே தேன் கூடு கிடைக்கணும், எப்படி எங்களுக்கு கிடைக்கும்? ஸோ இது வந்து அதாவது இது நான் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய தொடர்ச்சி மலை மாதிரி இது கரடு. இதெல்லாம் தேன் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. நம்ம தேடணும்னா ஒரு மாதங்கள் இங்கேயே தங்கி, ஏன் ஒரு மாதம்லாம் பத்தாது, 5-6 மாதம் தங்கி ஒரு இடம் விடாமல் தேனீக்கள் எங்கேயும் கூடு கட்டுதுன்னு தினமும் பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து தேன் எடுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, இங்கே ஒருத்தர் தேன் வந்து ரெகுலராக எடுக்கிறாரு, அவரை பிடிச்சா வந்து நம்ம தேன் வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ நான் அவரை தான் தேடி வந்தேன். அது வந்து அந்த நபர் யாருங்கிறது நமக்கு தெரியல. அதனால் நாங்களே கொஞ்சம் தூரம் இறங்கி பார்த்தோம். ஆனால் தேனீக்கள்லாம் நிறைய இருக்குது. அவரை பிடிச்சி நம்ம நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அவருடைய மலைக்கு, ஏன்னா அவர் ரெகுலராக இங்கே வந்து வந்துட்டு போன பழக்கம் இருக்கும். அவரை பிடிச்சி தேன் எங்கே இருக்குது, தேன் கூட அதையும் எங்கே கட்டுன்னு சொல்லி இந்த கொம்பு தேன், இந்த மலைத்தேன் ரெண்டையும் எடுத்து மக்களுக்கு வந்து கொடுப்போம். ஏன்னா நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, உங்ககிட்ட மலைத்தேன் இருக்கா, கொம்பு தேன் இருக்கான்ட்டு. அப்பா நாங்கள் வந்து அதான் நாங்கள் வந்து எப்படின்னா எங்களுடைய ஒர்க்கில் நாங்கள் எதுவும் சரியாக பிளான் பண்ணுறதில்ல. மலை தேன் அழிக்க போனால் கவுரு எடுத்துகிட்டு போகிறதில்ல, குடம் எடுத்துகிட்டு போகிறது. அந்த மாதிரி ஏறுறதே மலை. ஒரு தண்ணி பாட்டில் கொண்டுட்டு வருவோம், ஒரு ஸ்நாக்ஸ் கொண்டுட்டு வருவோம். அப்படின்லாம் எதுவுமே இல்லை. மனோஜ் நாக்கு தள்ளி போச்சு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். கொஞ்சம் தூரம் தான் வந்தோம், ஏறணும் இறங்கணும், நாக்கு தள்ளிடுச்சு. இப்போ திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு தான். இந்த மங்கமலைங்கிறது வந்து எங்கள் மாமா வீட்டிலேருந்து பார்த்தாலும் தெரியும். இந்த அங்கே ஒரு இதுக்கு அந்தாண்ட இருக்க ஒரு கரடு இருக்கு இல்லையா, அதை தாண்டி தான் மாமா வீடு இருக்குது. அவர் நிறைய தடவை சொல்லுவார் இங்கே போகலான்ட்டு. யாருக்கும் நேரம் இருக்கிறதுனால போகிறதும் இல்லை வர்றதும் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து அது வந்தாச்சு. பார்ப்போம், அவர் அந்த தேன் எடுக்கிறவரை பிடிச்சி நம்ம தேன் எடுத்து ஆகணும்.